உட்கார்ந்து கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். தம்பி, திருக்குறள்ல தலைப்புகள் நீங்களாக மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது?
40,900 எழுத்துக்கள்.
இவற்றில் உயிர் எழுத்துக்கள் எவ்வளவு?
3074.
ஆயுத எழுத்துக்கள் எவ்வளவு?
50.
மெய் எழுத்துக்கள் எவ்வளவு?
12,729.
ஆக மொத்தம் அது எவ்வளவு?
15,628.
இவைகள் போக மீதம் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் எவ்வளவு?
25,047.
அப்ப மொத்தம் எவ்வளவு வருது?
40,900.
உயிரெழுத்துக்களில் அதிகமாக வரும் எழுத்து எது?
ஆ 802 முறை வந்துள்ளது.
802 முறை, ரைட். உயிரெழுத்துக்களில் குறைவாக வரும் எழுத்து எது?
ஐ 16 முறை வந்துள்ளது.
திருக்குறளில் பயன்படுத்தப்படாத எழுத்து எது?
ஔ.
வள்ளுவர் பயன்படுத்தலையா?
அதுக்கு பதிலாக ஆ யு என்றுதான் பயன்படுத்தியுள்ளார்.
அவுன்னு பயன்படுத்தாம ஆ யுன்னு பயன்படுத்தியிருக்கிறார்.
ஆ யு.
மெய் எழுத்துக்களில் அதிகமாக வரும் எழுத்து எது?
2 சுழியின் 2062 முறை வந்துள்ளது.
மெய் எழுத்துக்களில் குறைவாக வரும்